மைனி, ரேகா கல்யாணத்தை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
டவுசர் கிளவி ஒத்துக்கவே மாட்டேன்டா. என்ன செய்யனே தெரியல குழந்தனாரே. மேப்பிளைய தூக்கிட்டு வந்து தாலி கட்ட வைக்க வேண்டியது எங்க பொறுப்புக்க? அப்படிலாம் வேண்டாமா, டவுசர் நிலையா அனுப்பா.
அது எப்படி பேசி முடிச்சு கல்யாணம் வரைக்கும் போனது நின்று போயிட்டு டவுசர் மண்டைய உடைச்சிருவேன்.
நீங்க ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. நீங்க பெரிய கோபக்காரங்கன்னு எனக்கு தெரியும். கத்தி எடுத்த ரத்தமாகாம விட மாட்டீங்க. கோபத்தை குறைங்க, பாத்துக்கிடலாம். டவுசரை சொருவிடாதீங்க. எப்பா எங்க அத்தம்மா கொடுக்கற பில்டப் இருக்கே கடவுளே.
ஒரு அளவுதான் பொறுமையா இருக்க முடியும் மீனாட்சி.
இருபது வருஷத்துக்கு முன்னாடி உங்களை இவ்வளவு கோபக்காரனா நான் பார்த்திருக்கேன். அதுக்கப்புறம் இப்பதான் இவ்வளவு கோபத்துல பார்த்திருக்கேன். தயவு செஞ்சு கொலைக்காரனா ஆயிடாதீங்க.
டவுசர் ஓவரா ஆடுனானா நடக்கிறதே வேற.
உங்களை கெஞ்சி மண்டாடி கேக்குறவங்க கோபத்தை விடுங்க. பில்டப்பா தான் இருக்கு. இவர் ஒரு நாளும் சண்டை போட்டு நான் பார்த்ததே இல்லை. இனிமே பிள்ளை என்ன அழுதுட்டே இருக்கேன். தூக்கம் வந்துட்டு அத்தம்மா, கொண்டு போய் உறங்க வை. ஆ இருக்கட்டும், அப்புறமா போறேன். ஏமா உட்காந்துட்டு இருக்க, பிள்ளைய போய் தூங்க வை. இல்ல அத்தம்மா, இப்ப கொஞ்ச நேரத்துல விஜய் வந்துருவான். விஜய் கூட கொஞ்ச நேரம் விளையாட விடணும். அவன் வருவான் போவான், பிள்ளைய அழ விட்டு பார்த்துட்டு கிடக்காத. ஆமா ரேகா வாமா. என்னடி ரேகா நேரத்தோடி வந்துட்ட? சீக்கிரம் ஆபீஸ் முடிஞ்சிட்டுமா? இம்மா விஜய் வரலையா? விஜய்க்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு சித்தி. ஆ சரி சரி, ஆம்பளை பையன்லாம் வெளியே எங்கேயாவது போயிட்டு வருமா. காப்பியும் முறுக்கும் வச்சிருக்கேன், போய் எடுத்துக்கோ. ஆ சரி சித்தி. தங்கம் அப்புறமா அத்தை விளையாட வரேன்.
யார கொன்னுனாலும் உன் கல்யாணத்தை இந்த சித்தப்பா நடத்தி வைப்பேன்.
சித்தப்பா காலைல விழு, சித்தப்பா காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு. சம்மந்தமே இல்லாம ஆசீர்வாதம் வாங்க சொல்லுது.
நீ நல்லா இருக்கணும். உனக்கு கண்டிப்பா அந்த மாறி கூட நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
காலைல விழுந்திருக்கா, ஒரு ஐநூறு ரூபா எடுத்து கொடுங்க. காலைல விழுந்தா ஐநூறு ரூபா கிடைக்குமா? இது தெரிஞ்சா நான் மூணு வேளை விழுவனே.
இந்தாம்மா, ஐநூறு ரூபா இல்ல ஐம்பது ரூபா தான் இருக்கு.
பரவாயில்ல சித்தப்பா. அதானே ஐநூறு ரூபா கொடுக்குற ஆளா இவரு?
கவலைப்படாத ரேகா, உன் கல்யாணம் நீ நினைச்ச மாதிரியே நடக்கும். அவன் தான் மாப்பிள்ளை, அதை யாராலையும் மாத்த முடியாது. ட்ரௌசர் நடுவுல வந்தானா மீன் வெட்டுற மாதிரி அவளை வெட்டிட்டு போயிருவேன்.
அப்படியெல்லாம் பேசாதுங்க சித்தப்பா. மகாலட்சுமி மாதிரி இருக்கா நம்ம ரேகா. இவளை போய் பிடிக்கலங்க அந்த டவுசரு. டவுசர் ஏதாவது பண்ணணுங்க.
சொல்லு, நாளைக்கே போட்டு தள்ளிடுறேன்.
ஐயோ அப்படி சொல்லிட்டே இருக்காதீங்க, எனக்கு பயமா இருக்கு. வேற ஏதாவது பண்ணணும்னா கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கணும். அவளை பிடிச்சு கடத்தி வச்சு அடிச்சு கொடுமைப்படுத்துவோமா? ஏ கடவுளே, பொல்லாததா இருக்கும் போல. ஒரு காலத்துல விஜயவே அப்படிதானே கூண்டில் அடைச்சி வச்ச கிளவி தானே இது.
டவுசர்லாம் ஒரு ஆளா? அவளை விடு, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ என் அவளுக்காக நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்படுத்தீங்க, அதெல்லாம் வேண்டாம். இல்லக்கா மனசு ஏற மாட்டுக்கு. டிவியை போடுமா, சீரியல் வந்துரும். ஆ போடுதீங்க. அதானே யார் செத்தாலும் இவங்களுக்கு சீரியல் பார்த்தே ஆகணும்.
என்னது மாறிட்டு இருந்து மெசேஜ் வந்திருக்கு. உடனே வெளியே வா, நான் வெளியே நிக்க. இங்க வந்திருக்காரா மாரி? என்ன விஷயம் தெரியலையே. மாரி எதுக்கு ராத்திரி வர சொன்னீங்க? கையெல்லாம் இப்ப சரியாயிட்டா?
ரேகா, எங்க குடும்பமும் சரி உன் குடும்பமும் சரி நம்மளை வாழவே கூடாது. நம்ம முந்தி ஓடி போலான் இருந்தோம் தெரியுமா, அதே மாதிரி ஓடிடுவோம்.
ஐயோ மாரி, எல்லாம் கைகூடி வரும்போது அந்த மாதிரி செய்யக்கூடாது.
லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காத. எங்க அம்மா எப்பவுமே கல்யாணத்துக்கு சம்மதிக்கவே செய்யாது. அது ஒரு பைத்தியம் பிடிச்ச கிளவி.
அப்ப ஒண்ணு பண்ணலாம், எங்க வீட்டுல ஒத்துக்கிட்டாங்க. உங்க வீட்டை விட்டு எங்க வீட்டுக்கு வந்துருங்க. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருப்போம்.
நல்ல கதையா இருக்க. எங்க அம்மையால வச்சுட்டு நான் உங்க குடும்பத்துல வந்து சேர்ந்துருக்கணும் நீ நினைக்கியா? அது தப்பு. ரெண்டு குடும்பத்தையும் விட்டு தனியா போயிருவோம்.
மறுபடியும் ஓடி போகணுமா? ஏற்கனவே நம்ம போனது தானே, விஜய் பிடிச்சு வச்சிருக்கான்.
இதுதான் கரெக்டான முடிவு. வா, காலையில தாலியை கட்டிட்டு ரெண்டு வீட்டுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லுவோம். அவங்க வந்து பார்த்து வாழ்த்துறவங்க வாழ்த்தட்டும், ஏசுறவங்க ஏசட்டும்.
இதுதான் உங்க முடிவா மாறி?
ஆமா, இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சீக்கிரம் வா, ஓடுவோம்.
சரி வாரேன். ஐயோ, முறுக்கும் காப்பியும் வச்சுட்டு வந்துட்டேனே ரூம்லயே.
நான் உனக்கு வாங்கி தரேன் முறுக்கு, நீ ஒரு கிறுக்கு.
காலெல்லாம் வலிக்கு, சீக்கிரம் உறங்கணும். என்ன ரேகாவை காணோம்? ஆமா, போன் எடுத்துட்டு எங்கேயாவது நின்று பேசிட்டு இருப்பா. எனக்கு உறக்கம் வருது, நான் உறங்குறேன்.
ரேகா, ஏன் மூஞ்சி ஒரு மாதிரி வச்சிட்டு இருக்க?
எல்லாரும் சம்மதத்தோட கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்.
அதான் நடக்கலன்னு தெரிஞ்சு போச்சுல, சந்தோஷமா இரி.
ஆ சரி மாரி.
ஐயரு வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, நல்ல நேரம் முடிகிறதுக்குள்ள எங்களுக்கு தாலி எடுத்து கொடுங்க.
பெரிய ஆளுங்க யாரும் இல்லையா?
இல்ல, நாங்களே பண்ணிக்க போறோம்.
சரி சரி, இருங்க நான் தாம்பூலம் எடுத்துட்டு வரேன்.
ரேகா, நீ இப்படி மூஞ்ச வச்சிட்டு இருந்தா எனக்கு எப்படி கல்யாணம் பண்ண மனசு வரும்?
எல்லாரும் சம்மதிச்சு கல்யாணம் பண்ணுவோன்னு ஆசையா இருந்தேன். ஆனா உங்க அம்மா மண்ணள்ளி போட்டுட்டு.
சரி விடு, இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் சரியாயிரும். தாலி கட்டி முடிச்சது எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடணும்.
அதை நினைச்சாதான் பயமா இருக்கு.
நல்ல நேரம் ஆரம்பிச்சுட்டு தாலி கட்டுறீங்களா?
ஆ சரி ஐயரே, தாலி கொண்டாங்க.
தாலி கட்டுங்கோ. நல்லபடியா கல்யாணம் ஆயிடுத்து.
இந்த தட்டை தட்சணையா வச்சுக்கோங்க.
ஆ சரிப்பா.
இப்ப வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ஃபோன் அடிக்க போறேன்.
ஐயோ கடவுளே, பயமா இருக்கே.
எலிஃபன்ட் மேடம், முடி வெட்டிட்டீங்களா? அழகா இருக்கு, பொம்மை மாதிரி இருக்கீங்க, சூனியம் வைக்கிற பொம்மை.
வாய மூடு, என் முடியெல்லாம் பிடிச்சு வெட்டி விட்டாளுவ.
யாரு எலிஃபன்ட் மேடம்?
அதான் எங்க அக்கக்காரி இருக்கால்ல, அவ கூட்டாளி என் முடிய பூரா வெட்டி விட்டாளுவ. எனக்கு என்ன கோவமா வருது தெரியுமா?
நீங்க ஏதாவது திமிரு பண்ணியிருப்பீங்க.
எப்ப பார்த்தாலும் எனக்கு எதிராவே பேசிட்டு இரு.
முடிய பிச்சு விட்ட மாதிரி தெரில, ஹேர் கட் மாதிரி நீட்டா இருக்கு.
அவளுகளை ஏதாட்டு பண்ணணும். எந்த நேரமும் என்கிட்டயே வம்பு இழுத்துட்டு இருக்காளுவோ.
பழி வாங்குறது நல்லதே கிடையாது எலிஃபன்ட் மேடம். அமைதியா இருங்க. நல்லது நினைங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
வீட்டை விட்டு வெளியே போ பிச்சைக்கார நாய. ஏன் முடிய ரோட்ல அம்பட்டு பேரும் போட்டு பிச்சை எடுத்திருக்காளுவோ. நீ உட்கார்ந்துகிட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு கிடைக்கும் போய.
கோபப்படாதீங்க எலிஃபன்ட் மேடம்.
இரி, நாளைக்கு உன் தாடிய பூரா ஒத்த ஒத்த முடியா புடுங்கி விடுதேன், தெரியும் அந்த வழி. தாடிய புடுங்க வேணும்னா ஓடுதான். இவளுகளை ஏதாட்டும் பண்ணணும். இன்னைக்கு போய் நான் அவமானப்படுத்த போறேன். என் முடியெல்லாம் புடிக்கிட்டேன்னு சந்தோஷத்துல அலைவாழுவ. நான் இன்னைக்கு அவளுகளை போய் அவமானப்படுத்திட்டு வரேன். பாருண்டி வாரேன், உங்க எல்லாரும் எப்படி அவமானப்படுத்துறேன்னு மட்டும் பாருங்க.
ஒரு அசிஸ்டண்ட் இல்லாமல் என்ன கஷ்டமாக இருக்கு.
ஐயா ஐயா ராமையா.
அட இந்த புள்ள என்னம்மா?
ஐயா ராமையா, குத்தாலத்துக்கு எப்போ போறீங்க?
ஏம்மா தண்ணியே உழலைன்னு சொல்லிட்டு இருக்காவம்மா. அப்புறம் வெறும் பாறையை போய் பார்த்துட்டு வரவா? தண்ணி உழும்போது போகணும்.
ஏதாட்டும் பியாசி இவன்ட்ட நிறைய பணத்தை புடுங்கிடணும். ஐயா நாளை கழிச்சு எனக்கு ஆப்ரேஷன் ஐயா.
ஐயையோ, எந்த ஆஸ்பத்திரியிலம்மா?
சேலத்தில் வச்சு ஆப்ரேஷன் நடக்க போதியா. ஒரு மூணு லட்சம் இருந்தால் கொடுங்கய்யா.
ஏ கடவுளே, நான் என்கிட்ட இருந்து அம்பிட்டு பணத்துக்கு போவேன். நீ வேறம்மா, ஏதாவது ஃப்ரீயாக கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போய் பாரு.
யோ பஞ்சாயத்து
எம்மா இது என்ன எம்மா மண்டை என்ன நாய் குதறின மாதிரி இருக்கு.
பாரு, என் மண்டை எப்படி பண்ணிருக்காளுவ. nettavalli, அப்புறம் கீதா, பங்கஜம் மாவா, அவ்வளவு பேரும் என் மண்டையை கோதறி போட்டிருக்காளுவ.
ஏம்மா நீங்கள் எல்லாம் இன்னைக்கு அடிப்பீங்க, நாளைக்கு கூடுவீங்கம்மா. இதெல்லாம் ஒரு கேஸாக எடுத்துட்டு வராத.
எனக்கு தெரியாது, என் மண்டைய பிச்சை உங்களுக்கு தண்டனை கிடைச்சே தீரணும்.
<laughs> எம்மங்க பாருங்களேன் இவன் மண்டைய என்ன அருவருப்பா இருக்கு.
ஏய், நீ இங்கதான் நிக்கியா? தலைவரே, இவன் என்கிட்ட முப்பத்தஞ்சு லட்சத்தை வாங்கி ஏமாத்தினவ.
என்னம்மா சொல்லுத?
ஆமா, இவ ஒரு ஆல் இந்தியா பிராடு.
தலைவரே, நான் உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தேன். இ முப்பத்தஞ்சு லட்சத்தை வாங்கி ஏமாத்துற ஆளா நான்? என்னைய பார்த்து இப்படி சொல்லிட்டாளே, இவ விளங்குவாளா?
ஏம்மா, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுமா, அப்படிப்பட்ட பொண்ணே கிடையாது. நீ சும்மா எல்லார் மேலேயும் பொலி பழி போடாத. உன் புருஷன் மேலேயே பொய் பழி போட்டவ தானே நீ. நான் உன்னை நம்பவே மாட்டேன்.
இல்ல தலைவர், இவன் நேசமாலுமே என்ன ஏமாத்தி இருக்கா. ஊட்டியில வச்சு என்ன ஏமாத்திட்டா.
ஹேய், அவரை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், ஓடிரு.
தூ தூ தூ, கருமம் கருமம், இதெல்லாம் வேற இந்த ஊர்ல நடக்கா? எப்பா, இந்த ஊர்ல மட்டும் ரெண்டாவது கல்யாணம் நடக்கிறது ரொம்ப ஜகஜமாயிட்டு.
ஏம்மா, தேவையில்லாம பேசாத. அந்த பிள்ளை சும்மா சொல்லுது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
No no, he is my boy.
வேண்டாம் புள்ள, உன் பேரை கெடுத்துக்கிடாத.
சீ, கருமம் பிடிச்ச பஞ்சாயத்து தலைவர் என்ன லட்சணமா இருக்கு பாக்கிறதுக்கு. நான் போறேன், எனக்கு தேவையான நீதியை நானே பாத்துக்கிறேன்.
இவ சரியான பிராடா இருக்கா போல. இவளை எப்படி உங்க ஊரை வச்சு சமாளிக்கீங்க? ஊரை விட்டு ஒதுக்குங்க.
ஏம்மா, கையை எடுமா. நாங்கள் அப்படி ஈஸியாக யாரையும் ஊரை விட்டு ஒதுக்க மாட்டோம்மா. ஏம்மா, நீ அப்போ ஆப்ரேஷனுக்கு கிளம்பு.
ஐயா ஐயா ராமையா, பணம் கொடுங்க ஐயா.
ஏம்மா, என்கிட்ட ஒரு பைசா கிடையாதும்மா. இந்த ஊரில் வர்ற வரவு செலவெல்லாம் கை காசை போட்டு தான் பார்த்துட்டு கிடக்கேன். என் மாமன் எனக்கு போன வாரம் தான் வீட்டு செலவுக்கு ஒரு ஐயாயிரம் அனுப்பி விட்டான். அதில் என் பொண்டாட்டி அரிசி பருப்பு நெல் கொள்ளுன்னு எல்லாமே வாங்கிட்டாம்மா. ஒரு டீயை குடிக்க பன்னெண்டு ரூபா இருக்குமா.
இவர் பின்னாடி சுத்துறது சுத்த வேஸ்ட்டுன்னு நினைக்கேன். சரியான அன்னக்காவடியாக இருக்கு. சரி, வழியை மாற்றி வேற ரூட்டுக்கு போக வேண்டியதான். சரி, உடம்ப பார்த்துக்கிடுங்க. அன்னைக்கு ஐயாயிரம் கொடுத்தேன், இப்போ கொடுக்கறதுக்கெல்லாம் என்கிட்ட பைசா கிடையாது. நான் நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிறேன், இப்போ வாரேன்.
ஐயோ, இந்த பிள்ளை கொடுத்த ஐயாயிரத்தையும் செலவு பண்ணிட்டேனே, பாவமே.
இவன் ஒரு அஞ்சு பைசா மூஞ்சி, அஞ்சு பைசாவுக்கு வழி இல்லாதவன்.